ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? விரும்பி வாழ் லைஃப் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற சேனல் என் நேம் கரோலின். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். காடுக்கு யூனிவர்ஸ்லாம் thank you சொல்லிகிட்டே இருக்கீங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு thanks சொல்கிறீங்களோ அந்தளவுக்கு லைஃப் சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஓகே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அதுக்காக உண்மையாகவே thanks சொல்லி ஆகணும். Thank you thank you thank you so much. அதே போல் இதை லைக் பண்ணால் மட்டும் பத்தாது, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோலாம் மற்றவங்களுக்கு, அதாவது ஒரு சிலர் லோவாக இருக்கவங்களுக்குலாம் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு கண்டிப்பாக அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கான இதுக்கு போயிடலாம். ஏன்னா நீங்கள் நான் ரொம்ப போர் அடிக்கலை ரொம்ப பேசி. ஓகேவா? அதாவது என் லைஃப்பில் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட் இதை சொல்கிறேன். இதில் வந்து காடும் யூனிவர்ஸும் எவ்வளோ அழகாக அவங்கள வழிநடத்தி இப்போ ஹெல்ப் பண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்காங்க அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கே காடும் யூனிவர்ஸும் இன்னும் சூப்பராக ஏற்றுக்கிட்டு நீங்கள் அவங்க என்ன வழியில் சொல்கிறாங்களோ அந்த பாதையின்படி நடக்க நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அதே போல் ஹாப்பியாகவும் இருப்பீங்க. ஓகேங்களா? என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு, அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் அதே போல் அவங்க ஃபேமிலியில் வந்து எப்பவுமே ஒரு நெகட்டிவான விஷயங்கள்லாம் பேசுவாங்க. அதாவது பாசிட்டிவாகவே பேச மாட்டாங்க. இதனால் என்ன ஆகுனா, அது அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எப்பவுமே அவங்களுக்கு தெரியாது. நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீ இதுக்கு யூஸ் இல்லை, அதுக்கு யூஸ் இல்லை, இப்படின்ற பேச்சு மட்டும் தான் அந்த வீட்டில் இருக்குமே ஒழிய எப்பவுமே ஒரு பாசிட்டிவாக பேசவே மாட்டாங்க. இப்படியே பேசி பேசி என்ன ஆகி போச்சுன்னா, அவங்களுக்கு நல்லதே நடந்தாலும் இது நெகட்டிவாக தான் நடந்திருக்கு அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் தான் தோணுமே ஒழிய அந்த பாசிட்டிவ்ன்ற விஷயத்தையே அவங்க மறந்துட்டாங்க. அந்த லைஃப்பில் வந்து இப்படி எல்லாம் இருக்கா அப்படின்னு ஒரு சந்தோஷம், ஹாப்பினஸ் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறதையே மறந்து அவங்க எப்பவுமே ஒரு நெகட்டிவான வாழ்க்கையவே தான் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ்லேயே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவங்க அம்மா அவங்க பசங்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, டேய் என்னால் பார்க்க முடியுதோ இல்லையோ, ஆனால் உன்னால் முடியும்டா, நீ கண்டிப்பாக கொஞ்சம் படித்து ஏதாவது ஒரு வகையில் உன்னால் பொழைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அவங்க அம்மா வளர்த்தாங்க. அப்படிங்கிற போது அவங்க வீட்டோட சூழ்நிலையெல்லாம் என்ன ஆகி போச்சுன்னா, அவங்களுக்கு அந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு அது இதுன்னு அதிகமாகி அதிகமாகி ஒரு சில டைம் டென்த்தெல்லாம் போகும்போது ஸ்கூலுக்கே போக முடியாத சூழ்நிலைலாம் ஆச்சு. ஒரு சில உடம்புல ஹெல்த் ப்ராப்ளம், ஹெல்த் இஷ்யூலாம் நிறைய ஆகி ஸ்கூலுக்கே போக முடியல. அதுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு அது இது நிறையா ஆச்சு. ஓகே, அவங்க அம்மா அதெல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க, அழுவாங்க. அதெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் நான் சொல்ல அவாய்ட் பண்ணுறேன். ஆனால் நடந்தது அப்படி ஸ்கூலுக்கே போகலைன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு நல்லா காடு மேலே யூனிவர்ஸ் மேலே ரொம்ப நம்பிக்கை. அதனால் ரொம்ப ப்ரேயர் பண்ணுவாங்க. அதனால் என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க மகன் டென்த்தில் ஸ்கூலுக்கே போகாமல் பாஸ் பண்ணான். சும்மாலாம் பாஸ் பண்ணலைங்க, 57% மார்க் வாங்கி பாஸ் பண்ணால் புக்ஸே அவன் தொட்டு பார்க்கல. ஓகேங்களா? அவன்கிட்ட புக்ஸே கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் அவன் நல்ல பையன் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்க ஸ்கூலில் சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்கூலில் அந்த ஒரு அவன் எக்ஸாமுக்கு மட்டும் போனாலும் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. அதே போல் லெவன்த்தும் ஸ்கூலுக்கே போக முடியாத சூழ்நிலை அமைஞ்சனால லெவன்த்தும் பாஸ் பண்ணான்.
இப்படிலாம் சூழ்நிலை அமைஞ்சிச்சு. சரி ஓகே, காலேஜும் அப்படி இப்படின்னு டிப்ளமோவே சேர்த்து விட்டாங்க அவங்க வீட்டில். அதுவும் பிடிக்காமையே போக வர, ஏன்னா ஹெல்த் இஷ்யூ வேறு இருக்கே. ஆனால் அவன் போனான்னா அவன் தான் ஃபஸ்ட் மார்க், போனான்னா ஃபஸ்ட் மார்க், போகலைன்னா புக்ஸே இல்லை, எப்படி படிப்பான்? அப்படி ஒரு சூழ்நிலை. அப்புறம் வீட்டு சூழ்நிலை, இப்படி காலேஜ்லேயும் எல்லாமே ஒரு சில டைம் இவனுக்கு ஹெல்த் இஷ்யூனால அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவன் டான்ஸு ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டாக வரவன், படிப்பில் ஸ்கூலுக்கு போனால் அதுலேயும் கண்டிப்பாக ஃபஸ்ட்டாக வரக்கூடிய கேரக்டர். அவனோட டேலண்ட் அந்தளவுக்கு இருக்குது. ஆனால் அவனோட டேலண்ட்டை வளர்க்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படி அமையல. அட்மாஸ்பியர் வந்து அவனை வந்து டவுனாகவே கொண்டு போயிட்டு இருந்தது. ஓகே, இருந்தாலும் அவங்க அம்மாவோட சப்போர்ட் கொஞ்சம் சொல்லிகிட்டே இருக்காங்க, டேய் நீ இப்படி இருக்காத இருக்காத, உன்னால் முடியும் முடியும்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவன் வந்து அவன் மனசு அவன் ஏஜ் அவனை அதை ஏற்றுக்க முடியல. அவன் வந்து லோவாகவே தான் போயிட்டு இருந்தான். ஒரு டைம் என்ன ஆகிப்போச்சு, வீட்டை விட்டு போயிட்டான். ஃபோன் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறான், அம்மா நான் போகிறேம்மா, எங்கேயாவது போய் பொழைச்சிட்டு நான் வரேம்மா அப்படின்ட்டு ஊரை விட்டு உண்மையாகவே போயிட்டான். டே அப்படிலாம் பண்ணாதடா அப்படின்னு சொல்கிறாங்க மனசுக்குள்ள. ஆனால் ஆள் மனசில் என் மகன் எங்கே போனாலும் அவன் வருவான், நல்லா வருவான் அப்படின்ற ஒரு எண்ணம் உண்மையாகவே அவனுக்கு இருந்துச்சு. ஓகே, இருந்தாலும் காட் என்ன பண்ணாருன்னா, அவனுக்கு ஹெல்த் இஷ்யூ வேறு, அதனால ஒரு பயம் ஒரு சைடு. இப்போ என்ன பண்ணான், போனோடனே போனாலும் அதை பற்றி ஃபீல் பண்ணாங்க அவங்க அம்மா. அவன் ஃபோன் என்ன பண்ணிட்டான், எல்லா நம்பரும் பிளாக் லிஸ்ட், பேசவும் முடியாது. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு மூலியமாக அது ஒரு வகையில் அவனை வந்து காடு வந்து காப்பாற்றிட்டே இருந்தாங்க. உண்மையாகவே நான் சொல்கிறேங்க, அவன் பட்ட கஷ்டம் வந்து ரோட்லலாம் கடந்து உண்மையாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சாப்பாடுக்கு சாப்பாடு கிடையாது, ரோட்லலாம் கிடந்தாங்க உண்மையாகவே. அதெல்லாம் விட்டு வெளியே வந்து அப்புறம் ஒரு சில டைம் அவங்க ஃப்ரெண்டு மூலியமாலாம் பேசும்போது அவங்க அம்மா பேசினாலும் அவன் என்ன பண்ணுவான், நான் இப்போல்லாம் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். அப்புறம் இங்கே வீட்டில் வெவ்வேறு ப்ராப்ளங்கள்லாம் போகிறத பார்த்துட்டு, ஆனால் அவங்க அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை, என் மகன் எப்படி வீட்டுக்கு வந்துடுவான், அப்போ நான் நல்லா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையாகவே அதுக்காக சாப்பிட்டு ஒரு சைடு நம்பிக்கையை இழப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் நாள் ஆக ஆக, ஏன்னா அப்படியே 3 வருஷம் 4 வருஷம் ஆகிட்டே இருக்குது. அப்போ பயம் வரும்ல, சரி இவன் எப்படிடா இவன் வருவானா மாட்டானா இப்படியே போயிடுவானா அப்படின்னு ஒரு பயம் அவங்க அம்மாவுக்கு. சரி இருந்தாலும் ஓகே, கடவுள் மேலே பாரத்தை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, இது பண்ணி ஒரு நம்பிக்கையோட ஒரு ஓரத்தில் நம்பிக்கை, அதனால் நல்லா சாப்பிட்டு வேணி அதுக்காகவே சாப்பிடுவாங்க. என் மகன் வருவான் கண்டிப்பாக, அவனை பார்க்கும்போது நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு. சரி ஓகே அப்படிலாம் நடந்துட்டு இருந்துச்சு. நான் அங்கே பக்கத்துலேயே இருந்து பார்த்துருக்கேன். அப்புறம் என்ன ஆகிப்போச்சுன்னா, ஒரு நாள் வீட்லேயும் வெவ்வேறு பிரச்சனைகள் போகிறத பார்த்துட்டு அவங்க அவன் மகன் ஒரு நாள் காண்டாக்ட் பண்ணும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, டேய் நீ என்னடா வருவியா மாட்டியா அப்படி. அம்மா நான் இப்போதைக்கு நான் வர சூழ்நிலை, நீயே அதை பார்த்துக்கோமா அப்படிங்கிறான். அவங்க அம்மா ஒரே வார்த்தையில், சரி நீ வர வேணாம், நீ என்ன வேணாலும் பண்ணு, இனிமேல் நான் உனக்கு கால் பண்ண மாட்டேன், உன்கிட்ட பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினப்பில் இருந்து வெளியே வரணும்னு ஆசைப்பட்டாங்க. எப்போ அவன் வந்து அவனே நம்மளை வந்து நினைக்காதப்போ இனிமேல் நான் எதுக்கு அவனுக்கு அது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் மனசுக்குள்ளே இருக்குது பாசம் எல்லாமே மனசுக்குள்ளே இருக்குது. வெளியே கோவத்தில் சரி போடா நீ வர வேணாம்டா, உனக்கு இஷ்டம்னா வீட்டுக்கு வா, உனக்கு அம்மா வேணும் அப்படின்னா வா, இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணவங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணல, எந்த காண்டாக்டும் இல்லை, அப்படியே விட்டாங்க.
என்றைக்கு அவங்க அதை அப்படி விட்டாங்களோ, கரெக்டாக ஒரு மாதங்க, கிட்டத்தட்ட 3-4 வருஷம் பிரிஞ்சிருந்தவங்க ஒரே மாதத்தில் அந்த ஊரை விட்டு இங்கேயே வந்துட்டான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உக்காந்துட்டான். இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் வேலைக்கு போவேன், உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு. யோசிச்சு பார்த்தீங்களா? எப்போ வந்து நம்ம காடு யூனிவர்ஸு அதே போல் அவங்க மேலே ஒரு நம்பிக்கை, ஆழ் மனசில் பாசத்தை வச்சுக்கோங்க. ஆனால் வெளியே காட்டும் பொழுது அவங்க வந்து நமக்கு ஆப்போசிட்டாக பண்ணும் பொழுது என்ன பண்ணலாம், சரி ஓகே உனக்கு என்ன தோணுதோ அதை செய், நீ கடவுள் பார்த்துக்குவாரு. ஏன்னா உங்களுக்கு பாசம் இருக்குல்ல, அந்த பாசம் கண்டிப்பாக அவங்கள கூட்டிகிட்டு வரும் அப்படின்ற நம்பிக்கையை மட்டும் வச்சுட்டு அவங்க பாதியில் விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட வந்துடுவாங்க. அது அவங்க லைஃப்பில் நடந்து இப்போ லைஃப் சூப்பராக போயிட்டுருக்கு. அதை தான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணேன். நீங்களும் அப்படி தான், எவ்வளோ பிரச்சனை வந்தால் என்னங்க, உங்கள் கூட யாரும் பேசலையா ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களோட பாசம் அவங்கள உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ற நம்பிக்கையை யூனிவர்ஸ் மேலேயும் காடு மேலேயும் வைங்க. கண்டிப்பாக அந்த பாசமும் வந்து உங்கள்கிட்ட யூனிவர்ஸ் காடு கொண்டு வந்து சேர்த்துவாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் யூனிவர்சிட்டி காடுகிட்டையும் ப்ராப்பராக போய் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இது வந்து நான் வந்து அவங்களுக்கு அவங்க பக்கத்தில் இருந்து பார்த்து அவங்களுக்கு மோட்டிவேட்லாம் பண்ணி பண்ணி அவங்களுக்கு சொன்ன விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். காடும் யூனிவர்ஸும் கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டாங்க. கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மற்றவங்களுக்கு யூஸாக இருக்கும். லோவாக இருக்கிற மக்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கீழே இருக்கேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களை யாரும் என்கரேஜ் பண்ணலேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு திறமையை கடவுள் வச்சுருப்பார். அந்த திறமை என்னங்கிறத நீங்கள் யூனிவர்சிட்டி காட்டையும் கேட்டு பாருங்களே. ஒரு சில இடத்துல ஒரு சில டைம் கடவுள் வந்து லோவான இடத்துல என்னடா நான் இப்படிலாம் கேட்டேன், கடவுள் இந்த மாதிரி இடத்துல உட்கார வச்சுட்டாரே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் அதிலிருந்து மேலே வர்றதுக்கான பாதை தான் அதுவாக இருக்கும். எப்பவுமே எடுத்த உடனே 1லேருந்து தான் 100க்கு போக முடியுமே ஒழிய 100 100 100க்கு மேலே அப்படி போக முடியும். எடுத்த உடனே 100க்கு போகணும்னு நினச்சா முடியாதுல்ல. ஒரு புள்ளி 0லேருந்து தானே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ 0வில் தான் நம்ம அது ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் ஒரு செங்கலை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் தான் அந்த செங்கல் 1000 1000 செங்கலை வச்சுலாம் அந்த வீடு கட்டுறாங்க. அதே போல் எப்படி இருந்தாலும் அது கீழே இருந்து தான் மேலே போக முடியும். எடுத்த உடனே நான் மேலே போகணும்னு நினச்சாலும் உடனே நடக்காது. கீழே இருந்து கொண்டு ஏன் நம்ம அதுக்கு பழக்கப்பட்டுட்டோமான்னு கடவுள் நம்மளை சோதித்து பார்த்து தான் அடுத்த லெவலுக்கே கொண்டு போவார். அதனால் நீங்கள் எதாக இருந்தாலும் காடுடைய யூனிவர்சிட்டி ஒப்பு கொடுத்துட்டு அவங்கள முழுசாக நம்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். லைஃபு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுங்கள். இதே போல் நிறையா சேனல்ஸ் இந்த மாதிரி மோட்டிவேட்டாக நிறையா சேனல்ஸ் போயிட்டுருக்கு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அவங்களுக்கும் முடிஞ்ச பார்க்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you, பாய். காடுக்கு யூனிவர்ஸ்க்கு உண்மையாகவே thank you சொல்லி ஆகணும். Thank you, thank you, thank you, thank you so much.